தன்னுடைய பேரை நெஞ்சில டாட்டு குத்தி பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ண தனது கணவரை கட்டிப்பிடிச்சு எமோஷனல் ஆகி அழுறாங்க. அது தொடர்பான வீடியோ இப்ப சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. விஜய் டிவி மூலம் மக்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவர் நாஞ்சில் விஜயன். இவரு அது இது எது, கலக்க போவது யாரு, சிரிச்சா போச்சு என பல நிகழ்ச்சி மூலம் ரசிகர்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனாரு. இதற்கிடையில நாஞ்சில் விஜயன் மரியா என்பவங்கள சில நாட்களுக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுடைய மேரேஜ் சென்னையில ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல நடந்தது. அதுல சின்னத்திரை பிரபலங்கள் கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தாங்க. அதையடுத்து நாஞ்சில் விஜயன் தனது மனைவியுடன் சேர்ந்து தொடர்ந்து கலகலப்பா ரீல்ஸ் பண்ணி வெளியிட்டுட்டு வராரு. இந்த நிலையில தனது மனைவியின் பர்த்டேக்கு தான் நெஞ்சில அவங்களுடைய பேரை டாட்டு குத்தி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. அதை பார்த்ததும் மரியா தன் கணவரை கட்டிப்பிடிச்சு எமோஷனல் ஆகி அழுறாங்க. அது தொடர்பான வீடியோவை நாஞ்சில் விஜயன் தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி என் மனைவிக்காக இதுன்னு குறிப்பிட்டு ஹார்ட் எமோஜிய தட்டி விட்டிருக்காரு. தனது கணவரின் இழப்பிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வரும் ஸ்ருதி சண்முகப்பிரியாவை ஃபேன்ஸ் எல்லாம் கம்பேக் ஸ்ருதின்னு welcome பண்ணிட்டு வராங்க. பிரபல சின்னத்திரை நடிகை ஸ்ருதி சண்முகப்பிரியாவின் கணவர் அரவிந்த் சில நாட்களுக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக்ல உயிரிழந்தாரு. ரீசெண்டா அவருடைய பர்த்டேக்கு ஒரு ஆசிரமத்துக்கு போய் அங்குள்ள ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்க்கு உணவு வழங்கி அரவிந்தின் பிறந்த நாளை கொண்டாடி இருந்தாங்க. இந்த நிலையில ஸ்ருதி தனது கணவரின் பேர்ல அனாதை ஆசிரமத்துக்கு தன்னால முடிந்த உதவிகளை செய்து வராங்க. அது தொடர்பான போட்டோஸை அவங்க தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி அரவிந்தின் பர்த்டே அக்டோபர் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு இந்த முயற்சியை ஸ்டார்ட் பண்ண அரவிந்த் இதை பார்த்து சந்தோஷப்படுவாருன்னு நம்புறேன், நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கன்னு அந்த ஆசிரமத்தின் டீட்டெயில்ஸ அவங்களுடைய பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த நிலையில கணவர் மறைஞ்சதுக்கு அப்புறமா மெல்ல மெல்ல அந்த சோகத்திலிருந்து மீண்டு வரும் ஸ்ருதி தான் சாரி கட்டி கியூட்டா ஒரு ரீல்ஸ் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு கீழே நிறைய பேர் கம்பேக் ஸ்ருதி, உங்களை இப்படி பாக்குறதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நீங்க ஒரு ஸ்ட்ராங் லேடின்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. நிக்சன், ஜோவிகா, அக்ஷயாவை தொடர்ந்து சரவணா விக்ரம் இன்னொரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டையும் மீட் பண்ணிருக்காரு. பிக் பாஸ் சீசன் செவன்ல கண்டஸ்டன்டா கலந்துகிட்டு வந்த சரவணா விக்ரம் சில நாட்களுக்கு முன்னாடி அந்த ஷோல இருந்து எலிமினேட் ஆனாரு. வெளியே வந்த அவரு கமல்ஹாசன் மற்றும் பிக் பாஸ் டீமுக்கு நன்றி தெரிவிச்சு போஸ்ட் போட்டிருந்தாரு. பிக் பாஸுக்கு அப்புறமா எந்த ஒரு இன்டர்வியூவும் கொடுக்காம இருந்த விக்ரம் ரீசெண்டா லைவ் இன்டர்வியூ கொடுத்தாரு. அதையடுத்து பிக் பாஸுக்கு அப்புறமா விக்ரம் நிக்சன், ஜோவிகாவை மீட் பண்ணியிருந்தாரு. இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஹோட்டல் மற்றும் பீச்சுக்கு போயிருக்காங்க. அது தொடர்பான போட்டோ சோசியல் மீடியால வெளியாகி வைரல் ஆச்சு. அதையடுத்து அக்ஷயாவை மீட் பண்ணாரு விக்ரம். அது தொடர்பான வீடியோவையும் வெளியிட்டிருந்தாரு. இந்த நிலையில விக்ரம் இப்போ அனன்யாவை மீட் பண்ணிருக்காரு. இவங்க கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோஸை எடிட் பண்ணி ஆல்வேஸ் பி ஹாப்பின்னு கியூட்டா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இந்த போஸ்ட் இப்ப சோசியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது.
தனது கணவருக்கு ராயல் என்ஃபீல்டு பைக்கை கிஃப்டா கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணிருக்காங்க அமுதவாணனின் மனைவி. விஜய் டிவில கலக்க போவது யாரு சிரிச்சா போச்சு நிகழ்ச்சியில காமெடி நடிகரா கலக்கியவர் அமுதவாணன். இவரு போன வருஷம் நடந்த பிக் பாஸ் சீசன் சிக்ஸ்ல கலந்துகிட்டு மக்கள் மத்தியில இன்னும் நல்லா ஃபேமஸ் ஆனாரு. அமுதவாணன் நடிப்பதை தவிர்த்து நிறைய பேருக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளையும் அவ்வப்போது செஞ்சுட்டு வராரு. அதன்படி ரீசெண்டா சென்னையை புரட்டி போட்ட மிக்ஜாம் புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியா சென்று நிவாரண உதவிகளை வழங்கியிருந்தாரு. இந்த நிலையில அமுதவாணனுக்கு அவங்களுடைய மனைவி ராயல் என்ஃபீல்டு பைக்கை கிஃப்டா கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. மனைவியுடன் ஷோரூமுக்கு போய் டெலிவரி எடுத்து அவங்கள பைக் பின்னால உட்கார வச்சு ஸ்டைலா ஓட்டிட்டு போகும் வீடியோவை அமுதவாணன் தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி thank you my dear wife for lovely surprise கிஃப்ட்னு பதிவிட்டு தன்னுடைய மனைவிக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. பாக்கியலட்சுமி சீரியல் நடிகைகள் கம்பமீனா மற்றும் திவ்யா கணேசன் திருவண்ணாமலை கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்திருக்காங்க. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகும் பாக்கியலட்சுமி சீரியல் மூலம் ரசிகர்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவர் நடிகை கம்பம் மீனா. இந்த சீரியல்ல இவங்க ஹீரோயின் பாக்கியாக்கு சப்போர்ட்டா இருந்து வரும் செல்வி என்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. மேலும் பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லையும் ஐஸ்வர்யாவின் சித்தியா நடிச்சு ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆகும் சீதாராமன் சீரியல்லையும் நடிச்சிட்டு வராங்க. சோசியல் மீடியால ஆக்டிவாக இருக்கும் கம்பம் மீனா தனது போட்டோஸ் மற்றும் வீடியோக்களை ரெகுலரா தன்னுடைய பேஜ்ல ஷேர் பண்ணிட்டு வருவாங்க. அந்த வகையில இப்போ பாக்கியலட்சுமி சீரியல்ல தன்னுடன் சேர்ந்து நடிக்கும் நடிகை திவ்யாவுடன் திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிருக்காங்க. அது தொடர்பான வீடியோவை தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி என் அம்மையப்பன் அண்ணாமலையார தரிசிச்சிட்டோன்னு ஹாப்பியா போஸ்ட் போட்டிருக்காங்க. இவங்க ஷேர் பண்ணிருக்கும் இந்த வீடியோ ரசிகர்கள் மத்தியில கவனம் ஈர்த்துட்டு வருது. இந்த வருஷத்துல முதல் படத்துல கமிட் ஆயிட்ட மக்களே அப்படின்னு ஹாப்பியா தெரிவிச்சிருக்காரு கூல் சுரேஷ். பிக் பாஸ்ல இருந்து வெளியே வந்த கூல் சுரேஷுக்கு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மாலை பொன்னாடை போட்டு அவருக்கு வேற லெவல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து கூல் சுரேஷ் தனது நண்பரும் நடிகருமான சந்தானத்தை நேர்ல சந்திச்சிருக்காரு. அவருக்கு சந்தானம் மாலை போட்டு உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காரு. இந்த நிலையில கூல் சுரேஷ் இப்போ ஒரு புது படத்துல கமிட் ஆகி இருக்காரு. அது தொடர்பான வீடியோவை அவரு தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி காலம் கனிந்தது, கதவுகள் திறந்தது, இந்த வருஷத்துல முதல் படத்துல கமிட் ஆகி இருக்கேன், நன்றி மக்களேன்னு ஹாப்பியா போஸ்ட் போட்டிருக்காரு. அதுக்கு கீழே நிறைய பேர் கூல் சுரேஷுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க.
தனது செல்ல மகளின் பிறந்த நாளை கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காரு ஆக்டர் ஸ்ரீகுமார். சின்னத்திரை சீரியல் மூலம் மக்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவர் நடிகர் ஸ்ரீகுமார். மேலும் சீரியல்ல மட்டும் இல்லாம பல ரியாலிட்டி ஷோக்கள்லையும் கலந்து கொண்டிருக்காரு. இப்போ சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகி கொண்டிருக்கும் சூப்பர் ஹிட் சீரியலான வானத்தை போலி சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. சில நாட்களுக்கு முன்னாடி ஸ்ரீக்கு சிவசக்தி மற்றும் உறவுகள் சீரியல்ல நடிச்சதுக்கு மாநில விருது கிடைத்தது. இதற்கிடையில இவரு நடிகை ஷமிதாவை டூ தௌசண்ட் நைன்ல மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. சோசியல் மீடியால ஆக்டிவாக இருக்கும் ஸ்ரீ தனது சீரியல் சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ் மற்றும் சில அவேர்னஸ் வீடியோக்களை ஷேர் பண்ணிட்டு வராரு. இந்த நிலையில தனது மகளின் பிறந்த நாளை வெளியே போய் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிருக்கும் அவரு அது தொடர்பான வீடியோவை தன்னுடைய பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காரு. பூர்ணிமா, நிக்சன், விக்ரம்லாம் ஜோவிகா வீட்டுக்கு போய் ஒரு குட்டி ரீயூனியன் செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அது தொடர்பான போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில கண்டெஸ்டண்டா கலந்து கொண்டு வந்த வனிதாவின் மகள் ஜோவிகா சில வாரங்களுக்கு முன்னாடி எவிக்ட் ஆனாங்க. வெளியே வந்த அவங்க நான் எவிக்ட் ஆனதை பத்தி கவலைப்படல, சொல்ல போனா நான் வெளியேறினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு தெரிவிச்சாங்க. மேலும் பிக் பாஸ் டீம் மற்றும் ஃபேன்ஸ்க்கு நன்றி தெரிவிச்சு எமோஷனலா ஒரு லெட்டர் எழுதியிருந்தாங்க. பிக் பாஸுக்கு அப்புறமா ஆர்ஜே பிராபோவை மீட் பண்ணியிருந்தாங்க ஜோவிகா. அதை தொடர்ந்து விக்ரம் நிக்சனுடன் ஹோட்டல் மற்றும் பீச்சுக்கு போயிருக்காங்க. அது தொடர்பான போட்டோஸ் சோசியல் மீடியால வெளியாகி வைரல் ஆச்சு. இந்த நிலையில பூர்ணிமா மற்றும் நிக்சன், விக்ரம் ஆகியோர் ஜோவிகா வீட்டுக்கு போய் ஒரு குட்டி ரீயூனியன் செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அது தொடர்பான போட்டோஸை வனிதா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணி இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவுமே தொடர வேண்டும்னு வாழ்த்து தெரிவிச்சு போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால கவனம் ஈர்த்துட்டு வருது. நல்லா ஓடிட்டு இருந்த கயல் சீரியலை திடீர்னு ஸ்டாப் பண்ணிருக்காங்க. இதனால ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. சன் டிவில வெற்றிகரமா டெலிகாஸ்ட் ஆகி கொண்டிருக்கும் சீரியல் கயல். டிஆர்பி ரேட்டிங்ல முன்னிலையில இருந்துட்டு வரும் இந்த சீரியலுக்கு ஃபேன்ஸ் மத்தியில நல்ல வரவேற்பு இருந்துட்டு வருது. இந்த சீரியல்ல கயல் கேரக்டர்ல சைத்ரா ரெட்டி நடிச்சிட்டு வராங்க. எழில் கேரக்டர்ல சஞ்சீவி கார்த்திக் ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. தனி ஒரு ஆளா இருந்து குடும்பத்தை தாங்கும் பெண்ணின் போராட்டங்களை சொல்லும் கதையா கயல் சீரியல் டெலிகாஸ்ட் ஆகுது. இந்த நிலையில கயல் சீரியல் நிறைய லாங்குவேஜ்ல ரீமேக் ஆகுது. அந்த வகையில தெலுங்குல சாதனா என்ற நேம்ல ஜெமினி டிவில டெலிகாஸ்ட் ஆகி கொண்டிருக்கு. இதுல சைத்ரா ரெட்டி கேரக்டர்ல நடிகை சாம்பவி நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த சீரியலை இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எதனால இந்த சீரியல் இப்படி திடீர்னு முடிச்சிட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை டிஆர்பி டவுன் ஆனதால இந்த முடிவு எடுத்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இது சாதனா சீரியல் ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.
இதுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரின் முதல் விமான பயணம் அப்படின்னு கணவருடன் பிளைட்ல போகும் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க ஆக்ட்ரஸ் நிக்கி கல்ராணி. தமிழ் சினிமால ரீல் ஜோடியா நடித்து பிறகு ரியல் ஜோடியா மாறிய செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல ரியல் ஜோடியா மாறினவங்க நிக்கி கல்ராணி மற்றும் ஆதி. யாகாவாராயினும் நாகாக்கா படத்துல ஆதியும் நிக்கி கல்ராணியும் நடிக்கும் போது அதன் மூலமா ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டு பிறகு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ரீசெண்டா தங்களுடைய ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரிய பாரிஸ் ஈஃபில் டவர் முன்பு செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில ஆதி நிக்கி கல்ராணி ரெண்டு பேரும் வெளிநாடு போயிருக்காங்க. அதுக்காக அவங்க பிளைட்ல போகும் வீடியோவை ஷேர் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரின் எங்களுடைய ஃபர்ஸ்ட் பிளைட் ஜேர்னி அப்படின்னு கேப்ஷன் கொடுத்திருக்காங்க. அதுல தனது கணவர் கூட நிக்கி கல்ராணி செல்லமா சேட்டை செய்வது ரசிகர்களிடையே கவனம் ஈர்த்துட்டு வருது.